மட்டக்களப்பு மஞ்சக்குயில
ஆட்ரஜ் இல்லாத பிளேட் தானே, ஆட்ரஜ் இல்லாத பிளேட் தானே.
எப்படி மனுஷிக்கு புருஷன் வைக்கிறாரு.
ஆ அதானே.
போரதிவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மரவள்ளி கிழங்கும் கல்லாத்து கூனியும் போட்டு தம்புள்ளை தக்காளி, யாழ்ப்பாணத்து சின்ன வெங்காயம்.
அண்ணனுக்கு ஒரு மோர் ஒன்று கொடுக்குறோம்.
அண்ணனுக்கு ஒரு மோர் உண்டு. அருணனோட நின்று பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடைகால ஒன்று கூடல்ல மோர் பாபிக்யூ பாருங்க களை கட்டுது.
வாழைச்சேனை பொடியில இருக்கிறாங்க, பொடியவங்க இருக்கிறாங்க.
பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வணக்கம் அன்புறவுகளே, பாடுமீன் சேனலினூடாக நான் ஜஸ்டின் போல். இன்றைய தினம் நான் வந்திருக்கிற இடம் கனடா மண்ணில் மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடைகால ஒன்று கூடல் நிகழ்ச்சிக்கு தான் நான் வந்திருக்கிறேன். மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அனைத்து மக்களும் ஒன்று சேருகின்ற ஒரு கோடைக்கால ஒன்று கூடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாடுமீன்களின் பொழுது நிகழ்ச்சி அப்படி என்று சொல்லி சொல்லலாம். மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது கோடைக்கால கொண்டாட்டத்தில் மக்கள் அனைவரும் மட்டக்களப்பின் பாரம்பரிய உணவு கொண்டாட்டங்களோடு இணைந்திருக்கின்ற ஒரு திருவிழாவாக அமைந்து கொண்டிருக்கின்றது இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு வருகின்ற அதிகளவான மக்கள் வழங்குகின்ற பல அன்பளிப்புகள், பங்களிப்புகள் ஊடாக தாயகத்தில் இருக்கின்ற பல வறிய மக்களின் தேவைப்பாடுகளை கனடா பாடுமீன்களின் பொழுது சமூகம் நிறைவேற்றி கொண்டு வருகின்றது ஒவ்வொரு வருடமும். அது கூறத்தக்க ஒரு விடயம். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். வாங்க, நாங்கள் முழுமையான நிகழ்ச்சிக்கு போவோம். என்னென்ன சிறப்பான உணவுகள், கலை, விளையாட்டு, கலாச்சார நிகழ்வுகளோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்பதை இந்த ஒளிப்பதிவினூடாக நீங்கள் பார்த்து மகிழலாம்.
இங்கே இரண்டு கொடியேற்றல் வைபவம் இடம்பெற இருக்கின்றது. முதலாவதாக கனடிய தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பாடுமீன்கள் சமூகத்தின் கொடி ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு நாங்கள் இருவரை பாடுமீன்கள் சமூகம் நிர்வாகம் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான அழைப்பினை அனுப்பி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் சொற்ப நேரத்தில் இந்த கொடியேற்றி வைபவத்தில் கலந்து கொண்டு அந்த கொடியினை ஏற்றி வைத்து இன்றைய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வைப்பார்கள். அதே நேரம் கடந்த இரண்டு வாரங்களாக மட்டக்களப்பு அம்பாறை பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இங்கு இயங்குகின்ற அனைத்து ஊர் பொது மன்றங்கள் மற்றும் பழைய மாணவர் சங்கம், மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளின் பழைய மாணவர் சங்கம் கனடாவில் இயங்குகின்ற அனைவருக்கும் நாங்கள் இந்த அழைப்பினை அனுப்பியிருந்தோம். அதன் ஒரு சிலர் அதற்கான பதிலை எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். அதன் முதலாவதாக எமது சமூகம் கனடா தனது பிரதிநிதியாக திரு ஜெகா கணபதி பிள்ளை அவர்களை அனுப்பி வைப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று மட்டக்களப்பு வின்சென்ட் உயர்தர மகளிர் பாடசாலையின் கனடிய பழைய மாணவிகள் சங்கத்தின் தலைவராக தலைவரை இங்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று வரவேற்று அழைத்து வருகின்றார் தற்போது சுபகலா அவர்கள். அவர் தற்போது இந்த தேசிய கொடியினை சம்பிரதாயபூர்வமாக இருக்கின்றார். எங்கே உங்களது கரகோஷம்? இப்பொழுது சுபகலா அவர்கள் கொடியினை ஏற்றி வைக்கின்றார்.
இதோ எங்கே உங்கள் கரகோஷம். இப்பொழுது சிவகலா சதீஸ்வரன் அவர்கள் இந்த தேசிய கொடியினை ஏற்றி எமது நிகழ்ச்சியினை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கின்றார்கள். நன்றி திருமதி சிவகலா சதீஸ்வரன் அவர்கள் எமது அழைப்பினை ஏற்றி இங்கு வந்து இந்த தேசிய கொடியினை ஏற்றி வைத்தவர்களுக்கு பாடுமீன்கள் சமூகம் கனடா தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. அடுத்ததாக பாடுமீன்கள் சமூக கொடியினை ஏற்றி வைக்க எமது பாடுமீன்கள் சமூகம் கனடாவின் உறுப்பினர் திரு கோணேசன் ராசையா அவர்களை திரு சுவேந்திரா அவர்கள் இங்கே அழைத்து வருகின்றார்கள். கோணேசன் அவர்கள் கொடிக்கம்பத்தை நோக்கி வருகை தந்திருக்கின்றார். அவர் எமது பாடுமீன்கள் அமைப்பின் முக்கிய பொறுப்புகளை எந்தவித மறுப்புமின்றி ஏற்றுக்கொண்டு பல வகைகளிலும் உதவிகளை புரிந்து கொள்ளும் இந்த இதோ கோணேசன் அவர்கள் பாடுமீன்கள் சமூகம் கனடாவின் கொடியினை ஏற்றி வைத்து இங்கு பட்டொலி வீசி இங்கு பறந்து கொண்டிருக்கின்றது. நிகழ்ச்சி சம்பிரதாயம் பூர்வமாக ஆரம்பித்து வைத்து வைக்கப்பட்டுள்ளது.
Paadum Meenkalin Poluthu இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கனடா கோடைகால ஒன்று கூடல் நிகழ்ச்சிக்காக பாருங்க தோசையை வழங்கி கொண்டிருக்கிறவங்க வேற யாரும் இல்லை, விருந்தோம்பல் கேட்டரிங் லைஃப் கிச்சன். சரியா? இதுதான் இவங்களோட பிஸ்னஸ் கார்டு, விருந்தோம்பல் லைஃப் கிச்சன். எங்களோட விருந்தோம்பல் சகோதர உறவுகள்கிட்ட இது தோசை இப்போ வழங்கி கொண்டிருக்கிறாங்க. சுட சுட
முகவர்கள் உங்கள் கனவு வீடு, your dream home mortgage சேவைகள் சுரேசன் பத்மநாதன்
தோசைக்கு நல்ல சாம்பார், அதோட உள்ள சட்னி, என்ன சட்னியோட சும்மா சுட சுட இருக்கு. பாருங்க எங்களோட உறவுகளை எப்படி வாராருன்னு சொல்லி.
சுரேசன் பத்மநாதன் ஆறு நான்கு ஏழு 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 பூஜ்ஜியம் ரெண்டு ஏழு
ம் தோசைக்காக வெயிட் பண்ணுறோம்.
இங்கே
எவ்வளோ மக்கள் வெயிட் பண்ணுறாங்க பாருங்க.
உணவு சாலையில் இங்கே தொங்கவிடப்பட்டிருக்கிறது.
Paadum Meenkalin Poluthu இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஸ்பெஷல் தோசை.
வீடு விற்பனை தொடர்பான ஒரு துண்டு பிரசுரம்
அண்ணா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் போல. என்ன ரெஸ்டாரண்ட்லாம் வச்சிருக்கீங்க போல, அப்படியா? அந்த பார்த்தீங்களா? அதானே
ஆகியோரை
அது போன வருஷம் அண்ணன் மிஸ் பண்ணிட்டோம், தவிர்க்க முடியாத சிக்கல்கள்.
ஒரு அறிவித்தல்.
இது என்ன ஸ்பெஷல் தோசை அண்ணா? இது மசாலா தோசையா அல்லது பிளெயின் தோசை? ம் என்ன சொல்லுது தோசை? சட்டப்படி இருக்கேண்ணே. ஆ உண்மையா? நீங்கள் நாலாவது. அப்போ மெட்டாக்கள் சாப்பிடலையாடாப்பா? அதானே என்ன சட்டப்படி என்ன? ஆ பாருங்க, இந்த தோசையை வழங்கி கொண்டிருக்கிறவங்க வேறு யாரும் இல்லை, விருந்தோம்பல் அப்படின்னு சொல்கிற ஒரு கேட்டரிங் அவங்க தான் இந்த தோசையை மசாலா தோசை அப்படின்னு சொல்லி எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இந்த தோசைக்கு தான் அதிகமான மக்களை காணக்கூடியதாக இருக்குது க்ரௌட். மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடைகால ஒன்று கூட இல்லை. பாருங்க, பாபிக்யூ, அதே போல் ஹாட் டாக், பர்கர், இப்படியான உணவுகள் இப்போ பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டிருக்கு. முன்முறமாக எங்களோட மட்டக்களப்பு உறவுகள் எல்லாருக்கும் அந்த உணவுகளை இந்த மாதிரி வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அதிகமான மக்கள் வந்திருக்கிறாங்க. பாடுமீன்களின் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒரு வருடத்துக்கு ஒருக்கா இடம்பெற நிகழ்ச்சி தான் இது. நாங்களும் வந்த நாங்கள் பாபிக்யூ சுட சுட வழங்குறாங்க பாருங்க. அதோட ஒரு ஹாட் டாக்.
இவரை எடுக்காதீங்க, இவருக்கு உங்களை உங்களையில போனாதான் ரீச் ஆகும். நாங்க
பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடைகால ஒன்று கூடல் கனடா. பாருங்க, மட்டக்களப்பு மாவட்ட எங்களோட இளைஞர்கள் மோர் எப்படி களைகட்டுதுன்னு சொல்லி ஆலயங்கள்ல கொடுத்தனாங்க.
இருக்கிற பாருங்க, பச்சை கொச்சிக்காய் சின்ன வெங்காயம் போட்டு உண்மையாகவே அழகான முறையில் எங்களோட பாரம்பரிய மோர் வந்து கரைக்கிறோம்.
ம் பாருங்க, இதெல்லாம் இலவசமா இந்த நிகழ்ச்சிக்காக வழங்குறாங்க எங்களோட இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து. நாங்கள் ஆலயத்தில் மட்டும் கொடுக்குறோம்ல என்ன, கனடா வந்தாலும் கொடுப்போம் என்ன.
எங்க எங்களை சென்றாலும் எங்களோட ஒரு தமிழர்கள் என்றாலே ஒரு அடையாளம் இருக்குல்ல.
ஆ அது சரி என்ன. பாருங்க, மோருக்கு சும்மா அந்த மாதிரி சின்ன பச்சை வச்சிக்கா வெங்காயம் எல்லாம் போட்டு
அண்ணனுக்கு ஒரு மோர் ஒன்று கொடுக்குறோம்.
அண்ணனுக்கு ஒரு மோர் உண்டு. அருணனோட நின்று பாருங்க. பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடைகால ஒன்று கூடல்ல மோர்.
சுவேத் சுவேத் இது பண்ணுங்க. மற்ற எல்லாரையும் பாருங்க, வாழைச்சேனை பொடியினர் இருக்கிறாங்க, பொடியினர் இருக்கிறாங்க, அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த பொடியினர் எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு இதை வந்து நாங்கள் தாகசாந்தி மையம் அமைச்சிருக்கிறோம். பாருங்க, அண்ணா அண்ணா குடிச்சு பாருங்க.
இந்த இந்த செயல் வந்து வருடா வருடம் நடக்குமா?
வரடா வரடா வேற.
வருடா வருடம் எங்களை இளைஞர் சேனைகளால் வருடா வருடம் நிகழ்த்து திட்டமிட்டிருக்கிறோம்.
ஆ
கல்முனை வட்டாரத்திலிருந்து எங்களை அம்பாறை மாவட்டத்திலிருந்து அண்ணன் இருக்கிறார், அதுபோல் வாழைச்சேனையிலிருந்து எங்களை தேவலஜன் இருக்கிறார், அதுபோல் அண்ணா இருக்கிறார் களுவாஞ்சிக்குடி, இங்கே எங்களை தம்பி கட் ஸ்டூடியோ
ஆ ஆஹா, அவர் எல்லாருக்கும் தெரியும்.
அண்ணன் மாதிரி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் செய்கிறோம்.
இவர் எங்கட கொக்கட்டு சோலை. ஆ கொக்கட்டு சோலை மண்ணா.
சொல்லி எங்கள் அண்ணன் இருக்கிறார், எங்களை தன்னண்டீஸ்வரர் கோயில் ஏரியா எங்கட அண்ணன் இருக்கார்.
ஆ
எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவரும் வாங்க, வருக வருக, அன்புடன் வருகுங்க.
அடுத்த முறை இதை விட பெரும் கூட்டத்தோடு தான் நாங்க இந்த இதை செயலை செய்வோம்.
நிச்சயமா
நாங்கள் கமிட்டி கொடுத்துட்டு வரோம், அனௌன்ஸ் பண்றாங்க.
ஊத்துங்க ஊத்துங்க நல்லா.
எடுத்து சொல்லுங்க, இங்க வர சொல்லு.
இப்பங்க கொமிட்டி கொண்டு வரீங்களா? மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்விந்த பாருங்க, மதிய ஆகாரத்துக்குரிய ஆயத்தங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. ஆடு வெட்டி இருக்கிறாங்க. மூன்று ஆடு வெட்டின நீங்க என்ன? ஊர் ஆடு, நாலு ஆடு. ஆ நாலு ஆடு வெட்டி இருக்கிறாங்க பாருங்க எப்படியாண்டு. சும்மா நம்மட மட்டக்களப்பின் மண் வாசனை. ஆ கொச்சிக்கா தூள்லாம் அங்கிருந்தா வந்திருக்கும்னு நினைக்கிறோமா?
போறதீவா வறுத்து அரைச்ச கொச்சிக்காய் தூள் எல்லாம் போட்டு பிரட்டி எப்படி எடுக்கிறாங்க.
வறுத்து அரைச்சு ஊராட்டுறது
ஊர் ஆட்டு இறைச்சி கிட்டத்தட்ட நாலு ஆடு வெட்டி இருக்கிறாங்க பாடு மீன்களின் பொழுது.
நாலு ஆடு
நாலு ஆடு இது மட்டும் நாலு சட்டிலே ஒரு ஒரு ஆடு ஒரு
நாலு சட்டிலையும் இருக்கு. என்ன இங்கே பாருங்க, சமையல் ஆ மதிய ஆகாரத்துக்குரிய ஏற்பாடுகளில் இது வந்து கத்தரிக்காய் வெள்ளைக்கறிக்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு.
ஊர் உருளைக்கிழங்கு பிரட்டல் குழம்பு, அதாவது பருப்பு உருளைக்கிழங்கு குழம்பு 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 அப்படி எடுக்க புள்ள மரக்கறி சாப்பாடு, அதாவது மரக்கறியாக சாப்பிட்றாங்களுக்கு மச்சம் சாப்பிட்றாங்க, மரக்கறி சாப்பாடு.
உருளைக்கிழங்கு பிரட்டல் குழம்பு உண்டு. அது சரி. என்ன மச்சம் சாப்பிடாதங்களுக்கு ஒரு என்ன ஓகே ஓகே.
யா யா
சொதி வந்து கொதிக்குது என்ன.
மரவள்ளி கிழங்கு, நாடங்காய்,
நாடங்காய் மரவள்ளி கிழங்கு எல்லாம் நம்மளோட நாட்டு மரக்கறிகள் தான் என்ன.
பலாக்கா,
பாருங்க, சொதி இல்லாத ஒரு வீடும் இல்லைங்கிற மட்டக்களப்பில் என்ன, சொதி இல்லாத சாப்பாடும் இல்லை என்ன.
யா இந்த நாட்டில் இல்லை. யா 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 கை குத்தரிசி, இது நம்ம கை குத்தரிசி.
ஆ கத்தரிக்காய் என்னம்மா ரெடி ஆயிட்டா பாருங்க. கத்தரிக்காய் வெள்ளைக்கறி ஆ சும்மா சட்டப்படியா
கத்தரிக்காய்னா வெள்ளைக்கறி, வெள்ளைக்கறி ஆட்டுக்குடல் போட்டு நம்ம நம்ம நாட்டு நாட்டுக்குடல். யா சட்டப்படியா,
சட்டப்படி இருக்கு பாருங்க. இந்த கத்தரிக்காய் வெள்ளைக்கறிக்கு பால் கறிக்கு ம் இந்த மணப்புக்கு போடுறது என்ன குடல் என்னம்மா இது என்ன ஸ்பெஷல் கறி கூட?
அதாவது கருவேப்பிள்ளை எல்லாம் போட்டு வடிவா. யா மணப்போர்
ஆ சம்பல், தக்காளி பழ சம்பலுக்குரிய ஏற்பாடா? ம் இது என்னம்மா இது பிரியாணியா? பிரியாணி இப்போ தான் தயார்படுத்தல் நடக்குது பாருங்க நம்மளோட சகோதரங்கள். ஆ ஆட்டிறைச்சி கரைக்கு இப்போ தான் உப்பு புளி பார்க்குறாங்க. என்னம்மா
ஆட்டுறச்சி நம்ம ஊர் ஆட்டுறாச்சிக்கு பாம்பு பார்க்குறாங்க.
என்ன என்ன சொல்லுது அவிஞ்சிட்டா எல்லாம்?
ஆட்ராஜி பிரட்டுறாம்.
ம்
நாட்டு ஊர் ஆட்டுறது ஊர் ஆட்டுறது
ஊராடு இது ஓடு நாடை விரசி கொண்டு பிடிச்சி அடிச்சாங்க.
அதானே என்ன அதானே என்ன நம்மட
பெரிய நாட்டாடு தானே.
நாட்டு ஆட்டு
நம்மட ஊர் ஸ்டைலில் அடிச்சிருக்கிறீங்க என்ன விரசி கொண்டு.
நான் தான் முக்கியம்.
ஆடு இல்ல இது ஆடு.
ஆடு ஓடி போனா முழங்கால விழுந்து அடிச்சு. மற்றது அங்கால சொதி
ஆனா காசு கொடுத்து வேண்டினதோ இல்ல களவெடுத்தாலும் ருசி கூடாது, அதை பார்க்கணும்.
ஓ கட்டாயம் கட்டாயம். அதானே என்ன
அது காசு கொடுத்தது இது
டேஸ்ட் பாருங்க, டேஸ்ட் பாருங்க, டேஸ்ட் பாருங்க.
பாருங்க.
என்னையும் பார்க்க சொல்றாங்க பாப்போம்.
யா யா
உபயோகம் பாருங்க, அதையும் பாருங்க.
உப்பு புளி
அரைச்ச தூள் மாதிரி உப்பு காணாது.
உப்பு காணாது, உப்பு காணாது கட்டாயம் விடுங்க.
நம்ம நாட்டு அதாவது மட்டக்களப்பு தூள்.
மட்டக்களப்பு தூள் என்ன உப்பு காணாது, உப்பு காணாது.
அவர் மெயின் செப்படாப்பா.
இல்ல அவர் இது ஆட்டுற குழம்பு ரெடியா?
குழம்பு ரெடி என்ன?
குழம்பு ரெடி. இப்போ அண்ணன் கருவேப்பிலை போடுறாரு.
ஆ பாருங்க கடைசி ஃபினிஷிங்.
கருவேப்பிலை தேசி நம்ம ஓ ஃபினிஷ் விட்டு
ஃபினிஷிங் சொல்லிட்டாது.
ம்
தேசியா போடுங்க. இது வந்து ஃபினிஷ் விட்டு பாதியில் எப்படி போடுறாரு நம்ம நாட்டு கருவேப்பிலை.
ச மனம் சும்மா தூக்கு.
ஆடு என்ன
ஆனா ஊர் ஆடுதான் சட்டப்படி இருக்கு. பாருங்க எங்கட மட்டக்களப்பு சொதி சொதியை இறக்கிட்டாங்க சும்மா அந்த மாதிரி ஆவி பறக்குது. என்னம்மா கோபாலன் எல்லாம் சொதியெல்லாம் ஓகே.
எல்லாம் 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 கிட்டத்தட்ட
சொதிக்குள்ள நான் நினைக்கிறேன் மரவள்ளி கிழங்கு, நாடங்கா, அதோட பலாக்கா என்ன
மரவள்ளி கிழங்கு, பிளாக்கா, தக்காளி பழம், தக்காளி பழம்
முட்டை வைக்க போறோம் இப்ப.
எல்லாம்.
எல்லாம் போட்டு. அதாவது எங்கட மட்டக்களப்பு போறதுக்கு கறி.
ஆ எல்லா சிறார்களும் ரெடி ஆயிட்டாங்க விளையாட்டுக்கு.
Hello. So you get a bag, okay? Run over there. There's some over there, right? Can you see over there? Then you get that gift and run.
பாருங்க, பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடைகால ஒன்று கூடல் நிகழ்வில் சிறுவர்களுக்கான விளையாட்டு இடம்பெறுது. எல்லா சிறார்களும் வந்திருக்கிறாங்க, அவங்களோட பெற்றோர்களும் இருக்கிறாங்க. சிறுவர்களுக்கான மிட்டாய் பிறக்குதல் ஓட்டம்.
மிட்டாய் ஓட்டம் முதல் பத்து போட்டியாளர்களுக்குரிய பரிசுகளாக
முக்கிய அறிவித்தல்.
அந்த சிக்கலில் இருந்து தாங்கள் ஓடி வந்து ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெற்றோர்களே, உங்களுடைய கரகோஷம் இங்கே இந்த சிறுவர்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆமாம், ஒவ்வொரு சிறுவர்களாக அந்த சாக்குடலிருந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
Come on come on. பாருங்க, பெண்களுக்கான நிகழ்ச்சி இடம்பெற நேரம் எப்பவும் ஆண்கள் ஒரு சப்போர்ட்டை வழங்குவாங்க. ஏன்னா பெண் ஆறுன்னு தெரியலாட்டும் சப்போர்ட் கொடுப்பாங்க ஆண்கள். என்ன
Paadum meengalin poluthu இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வுக்கு வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்குமாக காலையிலே எங்களுக்கு விருந்தோம்பல் கிச்சன் மூலம் உங்களுக்கு நேரலையாக தோசை, சாம்பல், சாம்பார் ஆகியவற்றை வழங்கியிருந்தார்கள். அதே போன்று பாடுமீன்கள் இளையோர் சேனை உங்களுக்கு மோர் சிறுவர்களுக்கும் மற்றும் வளர்ந்தோருக்குமான மோரை வழங்கியிருந்தார்கள். அதே போன்று அரவிந்தன் தலைமையிலே பாடுமீன்களின் நிர்வாக குழுவினரால் உங்களுக்கு மரினேட் செய்யப்பட்ட சிக்கன் பாபிக்கு மற்றும் அதே போல hot dog hamburger, chicken hamburger, beef hamburger என்று வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுதும் கூட தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். காலையிலே அகிலன் அவர்களுடைய தலைமையிலே பானம், பருப்பு கறியும் சாம்பலும் காலை தேநீரும் வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று இன்னும் சொற்ப வேளையிலே எங்களுடைய மட்டக்களப்பின் ஊர் சுவை மனம் மாறாத ஆட்டிறைச்சி கறியோடு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி மற்றும் மரக்கறி சகிதம் தக்காளிக்காய் சம்பலோடு மதிய உணவும் உங்களுக்காக சுட சுட வழங்க இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மரவள்ளி கிழங்கு பொரியல் கூனித்தூள் சம்பலோடு வழங்க இருக்கின்றோம். அதே போன்று மாலை தேநீரோடு சுட சுட சோழனும் இன்றைய தினத்திலே நாங்கள் பாடுமீன் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்காக வழங்க இருக்கின்றோம்.
மதிய ஆகாரத்துக்குரிய தயார்படுத்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு பாருங்க. மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கனடா கோடைகால ஒன்று கூடல் நிகழ்ச்சி. ஏற்கனவே சொன்னதை போல ஆட்டிறைச்சி ஆ குழம்பு அப்படியா எல்லாம் போறதையும் மட்டக்களப்பு களுதாவளை எல்லாம் சேர்ந்து சுவை பாருங்க. இது வந்து ஆட்டு குடல் நல்ல பார்ட்ஸ் எல்லாம் போட்டுன்னு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி பாருங்க. சொதி பாருங்க, மனது மறக்காத சொதி, ஹலாக் நாடங்கா மரவள்ளி கிழங்கு இஞ்சால பாருங்க. பாருங்க, மதிய ஆகாரத்துக்கு அனைத்து மக்களும் உற்சாகமாக நிற்கிறாங்க, ஆயத்தமா. புரோதான் இப்போ எடுத்துக்கொண்டு இருக்கிறார் சொதி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, ஆட்டிறைச்சி குழம்பு. சும்மா சட்டப்படி இருக்கா? சும்மா மனம் எப்படி இருக்கு தம்பி? அந்த மாதிரி இருக்கா? என்ன சொல்லுது கோபி மனம்? சுள்ளன்னு இருக்கு என்ன? ஆட்டிறைச்செல்லாம் சுள்ளன்னு இருக்கா? சும்மா இல்லை, ஊர் ஆடு என்ன? ஊர் ஆடு சும்மா சா அள்ளி கொடுக்கும் கரங்களா?
வணக்கம் வணக்கம். ஓகே
மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது கோடைகால ஒன்று கூடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிய போசன விருந்து பாருங்க. சும்மா அந்த மாதிரி நடக்கு. ஆட்ரஜ் இல்லாத பிளேட் தானே, ஆட்ரஜ் இல்லாத பிளேட் தானே.
எப்படி மனுஷிக்கு புருஷன் பேக்கிறாரு.
ஆ அதானே வார்த்தை. பிரேமணன் ஆ சட்டப்படி எடுத்துட்டார் பிளேட்ல தக்காளி சம்பலோட சும்மா கொக்கட்டச்சோல மண். ஆ என்ன மாதிரி தம்பி எப்படி இருக்கு? பிளேட் ஃபுல்லா இருக்குண்ணே. சும்மா வேணே வாராக்களை சும்மா விருந்து பசாரம் மட்டக்களப்பு சும்மா வேணே. பாருங்க, சிறுவர்கள் பெரியவர்கள் இளைஞர்கள் யுவதிகள் என்று மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது கோடைகால ஒன்று கூடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிய போசன விருந்து ஆ சும்மா அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அக்காவை நல்லா கவனிங்க என்ன தம்பி, நல்லா போடுங்க. எப்படி தம்பி? ஓகே, சட்டப்படி இருக்கா?
இவர் கூட சாப்பிடுவேன் அவ்வளோ.
கூட சாப்பிட்றேன்னா பிளேட்டை பார்க்க விளங்குதா?
பிளேட்டை வாங்க விளங்கிருக்கேன் உங்களுக்கு.
ஆ அந்த மாதிரி இருக்குண்ணே. என்ன ஹரி உங்களுக்கு சும்மா டேஸ்டாக இருக்கு எல்லாமா? இல்லை நம்பர் ஒன் என்ன? அந்த பாருங்க ஐயா தான் முக்கியமான பகுதிக்கு வந்திருக்காரு. என்ன
மண்வாசனையில பல பலக்கா ஜோதி விசேஷம்.
சும்மா சொதி என்ன பலாக்கா சொதி. ஆ பாருங்க சும்மா சொதி பிளேட்டை மூடணும் வேண அப்படி சாப்பிடணும். என்ன சொல்லுது சாப்பாடு நல்லா இருக்கா? இந்த பாருங்க எங்க உங்களோட இதுல இந்த என்ன சோறை காணல, ஃபுல்லாக கறியாக தான் இருக்கு. மட் அதானே என்ன மட்டக்களப்பு சாப்பாடு சும்மா வேணே.
ஊராடு மட்டக்களப்பு சாப்பாடு சும்மாவா?
ஆ சாப்பாடு சும்மா வேணே. சூப்பராக இருக்கா? எது நல்லா இருக்கு? ஆட்டுறச்சி கறியா சொதியா?
ஆட்டிறைச்சி சொதி எல்லாமே நல்லா இருக்கு. திருப்பி மட்டக்களப்புக்கு போன ஒரு ஃபீல் இருக்கு.
சொதி ஆட்டுறச்சி அப்படிதானே? அதானே ஊர் சாப்பாடு என்ன?
சாப்பாடு அந்த பிள்ளையில பார்க்குறப்ப நீ சொந்த கும்பிட்டு சொல்ற வந்து சூப்பரா இருக்கு.
என்ன சொல்லுவது சாப்பாடு படியா? சொதி என்ன சொல்லுது? சட்டப்படியா? பாருங்க எங்களோட மட்டக்களப்பு உறவுகள் எப்படி பாடுமீன்களின் பொழுது நிகழ்வை சிறப்பித்து கொண்டிருக்கிறாங்க மதிய ஆகாரத்தோட. பாருங்க ஊர்ல ஊ ஊர்ல இருந்து சாப்பிட்ற மாதிரி தானே கோபி? ஆ ஒரு கிரிக்கெட் மேட்ச்சு போயிட்டா சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றோம் கோபியா. என்ன சொல்லுது சட்டப்படி?
சட்டப்படி கல்யாணத்துக்கு பிறகு இப்படி ஒரு
ஏன்னா அந்த வார்த்தை வரலாட்டி இல்லை.
அந்த
நல்லா இருக்கு. ஆ அந்த மாதிரி இருக்கு என்ன? கோயில் கோயில் சாப்பாடு பிலாக்கா சோதி ஞாபகம் வருது என்ன? எல்லாருக்கும் ஆட்டிறைச்சியோட சாப்பாடை கொடுத்துட்டு இவங்க மட்டும் பருப்பு கறியோட சாப்பிட்றாங்களா?
ஏன்னா இப்ப மூன்று நாளா நாங்க இரவு பகலா வேலை செய்து இரவு ஒரு மணில இருந்து பாடுபட்டு எங்களுக்கு ஆட்டுறச்சி கிடைக்கல.
ஆ
ஆனா வந்த எல்லாருக்கும் நாங்க வடிவா சமைச்சு கொடுத்துருக்கிறோம்.
அதானே முக்கியம். என்ன
அதான் எங்களுக்கு தேவை.
கிடக்கின்றது வந்து கவலை இல்லை, மக்கள் சாப்பிட்டு தான் சந்தோஷம்.
ஆ சாப்பிடு.
அவ்வளோ சந்தோஷம்.
அதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன்னா சும்மா வேணே.
ஆ இப்ப ஆயிரம் பேர் ஆயிரம் வந்து குறை சொல்லலாம்.
சும்மா அந்த உருளைக்கிழங்கு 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 பருப்பு உருளைக்கிழங்கு பருப்பு.
பாருங்க மட்டக்களப்பு மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இப்ப மதிய ஆகாரத்தை சாப்பிட்டு முடிஞ்சு இப்ப பழம், ஆ போட்டமிலான் பழம் எல்லாருக்கும் பகிர்ந்து அளிக்கப்படுது.
ஆகாரத்தை முடிச்சு அடிப்படை படம் எடுங்க. பெரிய டீம் ஒன்று அங்கால.
வெட்டுங்கண்ணா, வெட்டுங்க வெட்டுங்க. ஆமா, ஒரு வெட்டுல ரெண்டு. சும்மா களை கட்டுது பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. என்ன மாதிரி மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
ஓ
மதிய சாப்பாடு சாப்பிட்ட பிறகு பாருங்க சும்மா களை கட்டுது பாபிக்கு ஹாட் டாக் அதோட.
பாவி போட்டமெல்லாம் எல்லாம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ
பாடி மீனுக்காக, பாடி மீனூடாக.
அவ எல்லாரும் ஆ மட்டக்களப்பு மக்கள் உலகத்துல எந்த திசைக்கு போனாலும் இந்த மரவள்ளி கிழங்கு பொரியலை விட மாட்டாங்க. டேனியல் அண்ணனை பாருங்க. இதுல யார் உபயோகறாக்கள்?
உபயகாரர்கள் ஆனந்தன் சுதன் இல்ல, அடுத்த
ஆஹா, இப்படிதான் பாடுமீன்களின் பொழுதுக்கு ஒவ்வொரு ஒரு அங்கத்தவர்களும் ஒவ்வொரு ஒரு உதவிகளை செய்யறவங்க. அதுல பாருங்க மரவள்ளி கிழங்கு, இது வந்து ஒரு பின்னேரத்துக்குரிய ஏற்பாடு என்ன?
ஒரு மரவள்ளி கிழங்கு கொண்டு பொரியல் இது இது வந்து வந்தா இருக்கிற சூர்யா ஆனந்தன் அவர்கள் உபய நண்பர்களுடன் சேர்ந்து அவங்க செய்கிறாங்க.
ஆஹா ம் சரி சரி ஓகே. அப்ப நாங்க மரவள்ளி கிழங்கு பொரியலோட சந்திப்போம். கிழங்கு பொரியலுக்கு பாருங்க, பெரிய அண்டாவில் கிழங்கு பொரியல் மூன்று தாச்சில பொறிபடுது. மதிய ஆகாரம் முடிஞ்சு அடுத்ததா மரவள்ளி கிழங்கு பொரியல் தயாராகுது. இதுக்கு என்னென்ன தூள்? கூனித்தூள், பெரிய ஹல்லாறு கூனித்தூள். சும்மாவா என்ன? பாருங்க மரவள்ளி கிழங்கு பொரியல். ம் தானியெல்லாம் கையால. ம் அதோட தக்காளி பழம் கூனித்தூள் எல்லாம் போட்டு வேலை நடக்குது. ம்
தயவு செய்து அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து அணிவகுத்து நின்று இந்த மரவள்ளி கிழங்கு பொரியலை நீங்க பெற்று உண்ணுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள் பாடுமீன்கள் அமைப்பினர். தயவு செய்து ஒருவன் பெண் ஒருவராக இருந்து நின்று இந்த மரவள்ளி கிழங்கு பொரியலை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதில் விசேடமாக உங்களுக்கு ஒன்றை அறிய தர இருக்கிறோம். கல்லாத்து கூனி கல்லாத்து கூனி போட்டு இங்கே மரவள்ளி கிழங்கு பொரியல் உங்களுக்கு செய்து தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது போரதீவு கிழங்கு, போரதீவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மரவள்ளி கிழங்கும் கல்லாத்து கூனியும் போட்டு தம்புள்ளை தக்காளி, யாழ்ப்பாணத்து சின்ன வெங்காயம், அதே போன்று அந்த சில்ல சின்ன சின்ன பச்சை மிளகாய் என்று சொல்லி எல்லாம் போட்டு உங்களுக்கான ஒரு அறு சுவையில் தரவிருக்கிறார்கள் இங்கே மரவள்ளி.
கழுதாவளை கொச்சிக்காய் இல்லை, இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது தம்புள்ளை மாக்கள்ல இருந்து கொண்டப்பட்ட சில்லி சில்லி ஒரு சில்லி சிங்கள சிங்கள முறையில் செய்யப்பட்ட ஒரு ஒரு பச்சை மிளகாய். உரப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மரவள்ளி கிழங்கு பொரியலுக்கு இவ்வளோ கீ வரிசையா சொல்லவே இல்லை. மரவள்ளி கிழங்கு பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளோ ஒரு பெரிய வரிசையா. இங்க இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா எக்கிலிண்டம் மட்டும் இங்கே இந்த லைன் போய் கொண்டிருக்கிறது. இங்கே சென்டெனியல் பார்க் தொடக்கம் எக்கிலிண்டன் வரை இந்த லைன் நின்று கொண்டே இருக்கிறது இந்த மரவள்ளி கிழங்கு பொரியலுக்கு. இப்பொழுதாக இந்த மரவள்ளி கிழங்கு பரிமாறலில் எங்களுடைய பாடுமீன்கள் சேனல் ஊடாக, எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே பிரபலியமான பாடுமீன்கள் சேனல் ஊடாக உங்களுடைய நேரலை ஒருவருப்பை இங்கு செய்து கொண்டிருக்கிறார் யஸ்டின் போல் அவர்கள். அவருக்கு எங்களுக்கு அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாருங்க நம்மட உறவுகள் எப்படி சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. கிழங்கு மரவள்ளி கிழங்கு பொரியல் ஒன்று ரெண்டு வண்டி சாப்பிட்டு கொண்டிருக்க. ஆ
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரவள்ளி கிழங்குக்கு ஒரு லைனும் ஒரு கியூவும் இருக்கு படிப்படியா.
ஆ
இதுக்கு முதல்ல நாங்கள் கொடுத்த பாபக்யூ, அடுத்த ஆட்டிறைச்சி கறி, கத்தரிக்காய் கறி, எலும்பு ரசம், தம்புள்ள சம்பல் என்று பார்த்தாலே இதுக்கு எப்படி வரவேற்பு இருந்திருக்கும் என்பதை உங்களுக்கு நாங்கள் இங்கே அறிய தருகிறோம். எப்படி இந்த பாடுமீன்கள் இந்த ஒன்று கூடல சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு அறிய தருகிறோம். தயவு செய்து ஒருவருக்கு ஒரு பிளேட் மட்டுமே நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதை விட்டு விட்டு நீங்கள் பிள்ளைக்கு உண்டு, ஹஸ்பண்டுக்கு உண்டு, சின்ன தங்கச்சி கொண்டு, பெரிய தங்கச்சி கொண்டு நீங்கள் வாங்க வேண்டாம். தயவு செய்து ஒருவருக்கு ஒரு பிளேட் மட்டுமே மரவள்ளி கிழங்கும் சம்பலும் வழங்கப்படும் என்பதை இங்கே ஆணித்தரமா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடுமீன் பொழுதுக்கு வருகின்ற அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த முறையும் இந்த பாடுமீன் பொழுது மிகவும் கோலாகலமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது கண்ணுக்கு மிகவும் குளிர்ச்சியாக உள்ளது. அனைவரும் இப்பொழுது தேநீர் அருந்துவதற்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, நன்றி.
பாருங்க, பின் நேர பொழுதுல ஒரு பால் தேநீர் வழங்கப்படுது. சாப்பிட்டு ஆ கொஞ்சம் சமைச்ச பிறகு எல்லாருக்கும் பால் தேநீர். நம்மளோட உறவுகள் நிற்கிறாங்க. அடுத்ததா மக்களே, மரவள்ளி கிழங்கு பொரியல் கூனிச்சம்பல் முடிய பாருங்க.
அனைத்து உறவுகளுக்கும் ஒரு அன்பான அறிவித்தல்.
அவிச்ச சோழன் அந்தா
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் உங்களுடைய சோழன் இங்கே இப்பொழுது தயாராக உள்ளது.
ஆ
எனவே அனைத்து மக்களும் வருஷக்கிரமமாக நின்று நீங்கள் எப்படி நீங்கள் இந்த மரவள்ளி கிழங்கையும் கூலிச்சம்பல் நடத்தீர்களோ அதே போன்று வருஷக்கிரமமாக நின்று உங்களுடைய சோளம் பொதிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். பாருங்கள்,
பாடு மீன்கள் பாருங்க, சும்மா களை கட்டுது பாடு மீன்களின் பொழுது. உண்மையிலே நிர்வாக சபையினருக்கு தான் நன்றி சொல்லணும். எத்தனை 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 சாப்பாடு சா சொல்லி வேலை இல்லை.
எந்த ஒரு கிளைகளும் விடாமல், எந்த ஒரு கிளைகளும் தயவு செய்து ஒருவருக்கு ஒன்று மட்டும். எனவே மின் மிஞ்சினால் நாங்கள் இரண்டு மூன்று என்று எடுக்கலாம். எனவே தற்பொழுது ஒருவருக்கு ஒன்று என்ற அடிப்படையில் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பாத்தீங்களா எவ்வளவு சமூக சேவைன்னு சொல்லி அண்ணன் விழிப்புணர்வு இது என்ன? பாருங்க மக்களே, மரவள்ளி கிழங்கு பொரியல் முடிய முதல் சோழன், அவித்த சோழன் குலை எல்லாத்தையும் சேர்த்து அடிக்கலாம் நம்மளோட பொடியங்களா. அடுத்ததா மதிய ஆகாரம் இல்லை இது. இது வந்து பின்னேரத்துல ஒரு டம் பிரியாணி ஸ்பெஷல்.
தம் பிரியாணி.
ஆ என்ன
ஜஸ்டின் போல் அவர்கள் இன்றைக்கு வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த பாருங்க,
அரவிந்த இன்றைக்கும் இருப்பார் ஜஸ்டின் போலோட.
அதோட அது சரி.
இது இன்று மக்கள் இன்றைக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள் புரி தம் பிரியாணிக்கு.
தம் பிரியாணின்னா இது ஒரு சந்தோஷம் என்ன?
ஆ சந்தோஷம். அது ஜீவன் கையால் பரிமாறப்படுகிறது.
ஆ
கோபால் கையால் சமைக்கப்பட்டது.
அது சரி. இந்த பாருங்க மக்களே,
பாடு மீன்களால் சமைக்கப்பட்ட ஜம் பிரியாணி இன்றைக்கு ஆஜியார் இருந்து கேட்டு வந்து பெர்மிஷன் எடுத்து வந்து சமைச்சிருக்கு.
அது சரி.
எங்களோட மட்டக்களப்பு பாரம்பரியம் தொழிலும் கலையும் ஒண்டா இருந்தது. குறிப்பாக ஒரு உதாரணம் என்று சொல்றேன். இது செங்கல்வாடி. செங்கல்வாடியில அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு படிக்காசு கிடைச்ச பிறகு படிக்காசி செங்கல்வாடியில கிடைச்ச உடனே அன்று இரவே நாட்டு கூத்தாடுவாங்க. வடமோடி தென்மோடி என்று கூத்தாடுவாங்க. அந்த கரெக்டரை காட்டுறதுக்காக நடுவில் நாங்க வீமன் கரெக்டர் ஒன்றை வச்சிருக்கிறோம். அப்ப அவருக்கான வேட உடை, அவர் கைப்பொருட்களை ஓரளவு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு செய்திருக்கிறோம். அந்த வகையில அந்த கலையோட சேர்த்து எங்களுக்கு தொழில் ஒரு நாலு வகையான தொழிலை காட்டியிருக்கிறோம். அதிகமான இருபத்தாறு வகையான தொழில் இருந்தாலும் நாலு வகையில. அதுல முதலாவது செங்கல்வாடி. பாரம்பரிய முறையில ஒரு வருமானத்தை மட்டக்களப்புக்கு தொடர்ச்சியான வருமானத்தை ஈட்டி கொடுத்தது செங்கல்வாடி. அடுத்தது விவசாயம். இந்த விவசாயம்ன்றது மட்டக்களப்பினுடைய அதிகமாக படுவான்கரை பிரதேசத்துல விவசாயம்ன்றது மட்டக்களப்பினுடைய பாரம்பரியத்திலையும் மட்டக்களப்பினுடைய பொருளாதாரத்திலையும் அதிகமாக காணப்பட்டதால விவசாயத்துக்காக இந்த விஷயத்தை செய்திருக்கிறோம். அடுத்தது மட்டக்களப்பினுடைய மீன்பிடியில பாத்தீங்கன்னு சொன்னா ஆழ்கடல் மீன்பிடி, நன்னீர் மீன்பிடி என்று சொல்லி அதோட குளத்து மீன்பிடி இருக்குது. அப்ப இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்களை நாங்க அந்த மீன்பிடியை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இதை நாங்க செய்திருக்கிறோம். அதை இப்ப நீங்க உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன். அடுத்தது எங்களோட மட்டக்களப்பினுடைய பொருளாதாரத்துல மிக முக்கியமா இருந்தது மந்தை வளர்ப்பு. குறிப்பா அது இன்றைக்கும் இருக்குது. அது கிட்டத்தட்ட விசேடமாக வாகரை தொடங்கி பானமை வரையிலான விசேடமாக பால் உற்பத்திக்கான பிரதேசங்கள் ஒன்று இருக்குது. அப்ப அதனால நாங்க இந்த மந்தை வளர்ப்புக்காக இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்களோட மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் கலையும் தொழிலும் வேறுபட்டதில்லை. கலையும் தொழிலும் ஒன்றானதுதான். நாங்க எல்லாரும் அந்த புழுதியில ஆடி விளையாடி ஓடி ஒரு எதேச்சியாக இங்கே வந்து சேர்ந்தாக்கள் தான். இருந்தாலும் உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க இப்ப இன்றைக்கு போன உடனே யாரு என்னன்னு கேட்கிற நேரத்துல நீங்க அதை அவங்களுக்கு விளங்கப்படுத்துற நேரத்துல எங்களோட மட்டக்களப்பினுடைய தொழிலும் கலையும் இந்த பிள்ளைகளுக்கு போய் சேரும்ன்றதால நாங்க இதை செய்திருக்கிறோம். நீங்க வந்து பார்த்ததுக்கு நன்றி.
Thanks. Good good.
முக்கிய அறிவித்தலாளர்
பாருங்க மக்களே, தலையணை சமர் எவ்வளவு மக்கள் பார்த்து கொண்டு இருக்காங்கன்னு சொல்லி எவ்வளவு மக்களை பாருங்க.
தயவு செய்து
விறுவிறுப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது மட்டக்களப்பு பாடுமீன்களின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடைகால தலையணை சமர்.
அடிக்கணும், சும்மா வச்சுக்கொண்டு.
ஏழு மணி அடிச்சு பாருங்க. ஆ அப்படின்னு சொல்றாரு. ஆ ஆ ஏழு மணி அடிச்சு பாருங்க. அடி அடி பாருங்க. கயிறு இழுத்தல் போட்டி, அங்கால பெண்களுக்கான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இங்கால ஆண்கள், ஆ, பல போட்டிகள். ஒரு சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம் போலதான் கனடா மண்ணில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு.